ஏங்க சாரிங்க. ஏங்க, இனிமேல் உங்களை திட்ட மாட்டேங்க. இனிமேல் உங்களை அடிக்க கூட மாட்டேங்க. ஏங்க, இனிமேல் உங்களை வேலை கூட வாங்க மாட்டேங்க.
போடி, உன்னெல்லாம் நம்ப முடியாது.
ஏங்க சாரிங்க. இனிமேல் பண்ண மாட்டேங்க. சாரிங்க.
இன்னும் பண்ண மாட்டியா?
பண்ண மாட்டேங்க. சாரிங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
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 சாரிங்க.
இன்னொரு தடவை சொல்லு. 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 இன்னொரு தடவை சொல்லு.
என்ன இன்னொரு தடவை சொல்லு? சரி, கேந்திரிங்க ஏந்திரிங்க.
No, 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 no.
என்ன சொல்லணும் உங்களுக்கு?
சாரி சொல்லு.
சாரி சொல்லணுமா? நான் எதுக்கு சாரி சொல்லணும்? ஆ? நான் எதுக்கு சாரி சொல்லணும்? வந்து வேலையை பாருங்க. வேலை பாரு.
கனவா? என்ன பார்த்தேன்.